ஏன்டி ஒரு ரசம் போட்டு வச்சுக்கிற?
சாப்பிடியா, இதுவே உனக்கு அதிகம்.
கரெக்டான டைம் சொல்லிடணும். மாப்பிள்ள, உங்க அப்பா உங்க அம்மாவை நம்பாத மாப்பிள்ள. வீட்டுல இருந்து துட்டு பிடிங்கி பிடிங்கி எடுத்து போய் அவங்க ஏமாத்துறாங்க. உங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்பாத, உங்க அப்பாவை நம்பாத, உங்க அம்மாவை நம்பாத.
அம்மா சாப்பிட்டு இருமா.
இரமா இப்பதான் சொல்லணும் அவருக்கு. புத்தியோட பொழைக்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம சொல்றதுல
எத்தனை வாட்டிமா அக்கா தங்கச்சிங்களுக்கெல்லாம் கொடுத்து உன்னை ஓட்டாண்டி ஆக்கிடுவாங்க. சொல்றதை புரிஞ்சுக்க மாப்பிள்ள. ரெண்டு குழந்தைங்க இருக்குது, எப்படி நடந்துக்கணுமோ அது மாதிரி நடந்துங்க. உங்க அம்மா உங்க அப்பாவை நம்பவே நம்பாத. உங்ககிட்ட ஏமாத்தி துட்டு பிடிங்கி போறதுலயே இருக்கிறாங்க அவங்க.
அவர் நல்லவர் தாம்மா. அவங்க அம்மா தாம்மா சும்மா வந்து அவரை தொல்லை பண்ணுகுது. அவங்க அக்கா குடுறா, உன் தங்கச்சி குடுறான்னு சொல்லிட்டு.
ஏய், உனக்கு உங்கள் அம்மாவுக்கு வேறு பேசுக்க வேறு எதுவுமே இல்லையா? இதெல்லாம் உட்காந்து பேசுவீங்களா எப்போ பார்த்தாலும்?
மாப்பிள்ள, உன் நிலத்துக்கு தான் பேசுறேன். ரெண்டு குழந்தைங்க இருக்குதுல்ல, அதுங்களுக்கு என்ன சேர்த்து வைக்க மாட்டியா?
என்ன பண்ணுன்றீங்க?
என்ன என்ன பண்ணன்ற? உங்க அம்மா உங்க அப்பா அங்கேயே இருக்கட்டுங்களா, கூட்டுலாம் வராத, அவங்களுக்குலாம் எதுவும் செய்யாத.
அப்போ உங்கள் அம்மா மட்டும் கேட்கணும்.
மாப்பிள்ள, நான் பாரமாக்குறதா மாப்பிள்ள, கொஞ்சோண்டு சோறு தான் மாப்பிள்ள சாப்பிட்றேன் நான்.
இது கொஞ்சோண்டு சோறா? நீ உன் பிள்ளையும் தோன்றது ரெண்டு மூட்டை அரிசி வாங்கி போடுறேன்.
என்னங்க அப்படி சொல்றீங்க? ஏன் எங்க அம்மா மட்டும் தான் தின்றாங்களா? உங்க அம்மா சாப்பிடுறது உங்க அப்பா சாப்பிடுறது இல்ல?
ஏய், அவ்வளோ வாங்கி போடுறேன், ரசம் சோறு போட்டுக்கிறியா? எங்கடி வாங்க காய்கறிலாம்?
மாப்பிள்ள, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு மாப்பிள்ள. இன்னுமா இருக்கான்?
கம்முன்னு போய் சும்மா வெறுப்பேத்தி கேட்காத.
ஆமாயா, நாங்க பேசுனா உனக்கு வெறுப்பா தான் இருக்கும்.
ம்,
எதுவும் பேசக்கூடாது நாங்க.
நீ கம்முன்னு இருமா, அந்த சாமியார் தான் கரெக்டுமா நமக்கு.
சாமியாரா? என்னடி சொல்லுது உங்க அம்மா?
மோ என்னம்மா சாமியார் கீமியார்னு பேசுற? மாமியார் தான் சொன்னேன்.
மாமியாருன்றது சாமியாருன்னு சொல்லிட்டேம்மா.
என்னவோ ஃப்ராட் வேலை பண்ண போறீங்க, அதை மட்டும் கிளியராக தெரியுது.
இப்ப என்ன சொல்ல வர?
என்ன ஆளை விடுங்க, நான் போய் தூங்குறேன்.
போய் தூங்கு மாப்பிள்ள. சொன்னதெல்லாம் நல்லா யோசனை பண்ணி பாரு தூங்கும் போது. நாளைக்கு போலாண்டிய சாமியார்கிட்ட எல்லாம் நல்லதே நடக்கும் நம்ம சொன்னதெல்லாம்.
சரி, நீ சொல்றதெல்லாம் சரிம்மா. எப்படிம்மா இவரை ஏமாத்திட்டு போறத?
சரி, அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். கறி எடுத்து வச்சுட்டேங்க.
இருமா, சவுண்டா பேசாத, இருந்தாலும் தூங்கிட்டோம். அவர் தூங்கினதுக்கு அப்புறம் நம்ம தின்னலாம்.
டேய், திட்டு தனமா துண்டுறது நல்லா தாண்டிக்குதே.
நீயே காட்டி குத்துற போல, கம்முன்னு உக்காரு.
இந்த மாமியார் கறி பார்த்தாவே ஆக மாட்டேங்குது எனக்கு.
மோ நீ கவலைப்படாத, இந்த வாட்டி வரட்டும், பாசமா பேசிய காப்பில பேதி மாத்திரை கலந்து கொடுத்துட்றேன்.
அம்மா, அவளுக்கு கொடுக்குறத பற்றி எனக்கு கொடுத்துட போகிறேம்மா.
உனக்கு எப்படி கொடுப்பேன்? நாளைக்கு வரட்டும் பார்த்துக்கலாம்.
ஏ, நாளைக்கு சாமியார்கிட்ட போனல, வீட்டுக்காரர் துணி தின்னாருன்னா பாக்கெட்டில் காசு நல்லா எடுத்து வச்சுக்கோ.
நல்ல யோசனை சொன்னம்மா. இரு, ஒரு தூங்கிட்டு இருக்கிறான்னு பாக்குறேன்.
ஏம்மா, அப்படியே அந்த சோறு எடுத்துன்னு வந்துடுமா.
ஓ கத்தாதம்மா, வர இருமா. யாரும் தூங்கிட்டாரான்னு தெரியல, போய் காசு எடுத்து ஆட்டை போட்டு வைக்கணும். காசு நிறைய ஆட்டை போட்டோம். ஐயோ, காசு எப்படி எடுத்துட்டேன்?
நாளைக்கு செலவு. அவ்வளோதான், சிக்கன் இருக்குது, சிக்கன் குழம்பு போய் சாப்பிட வேண்டியதுதான். அம்மா, சோறு கறி குழம்புலாம் எடுத்துன்னு வந்துட்டேன். அவங்க வரத்துக்குள்ள சாப்பிட்டுடலாம்.
ஏய், சோறு முக்கியம் இல்லை, பணம் எட்டுன்னு வந்தியா?
மோ, எத்தனை வாரம் விருப்பனா பாத்தியா பணத்தை? எப்படி எத்தனை வந்த பாத்தியா? அந்த ஆள் தூங்கி நிக்குது.
ஏய், இது காசு கொடு, நீ எங்கேனா தொலைச்சிடுவ.
சரி வச்சுக்கோ. மோ, அதான் வாங்கிக்கிறேன்ல, முதல்ல பாருமா, சாப்பிடுமா முதல்ல.
எனக்கு வாசனையா இருக்குதம்மா.
மோ, அந்த ஆளுக்கு தெரியாம வச்சுருக்கிறேன் நான். நீ சாப்பிட்றது பார்த்துட்டு அந்த ஆள் மாப்பம் குச்சின்னு வெளியே வந்துட்டு போறாரு. சீக்கிரம் சாப்பிடு.
சாப்பிட்டு வீட்டுக்காரர் வந்துட போறாரு.
எப்படிம்மா இருக்குது கோழிக்கறியா?
நல்லா இருக்குது.
இல்லை, மளிகை சாமான்லாம் இல்லை. பிள்ளைகிட்ட ஒரு 5000 வாங்கிட்டோம். அதுக்காக தான் வர வரேன். என்ன பண்ணுறது, கஷ்டமாக இருக்குது. என்ன இப்படி சொல்கிறாளுங்களே, என் புள்ள கஷ்டத்தை இது மாதிரிலாம் அழிக்கிறாளுங்களே. இவங்களாம் என் புள்ள கஷ்டத்தை இந்த மாதிரி துண்டுறாளுங்களே, இந்த மாதிரி அழிக்கிறாளுங்களே. என் புள்ளோட சொல்லாத விட மாட்டேன். சீனு, சீனு, என்ன வெளியே என்ன நடக்குதுன்னு தெரியுதா உனக்கு?
என்னம்மா? என்னம்மா, இப்போ சாப்பிட்டு வந்தேன்.
வந்து பாரு வா.
என்ன ஆச்சு? ஆச்சு வெளியா?
வந்து பாருறாங்க.
என்னம்மா இது?
இந்த மாதிரி துண்டாளுங்களடா கருமனு.
ரசம் சோதமா போட்டாங்க எனக்கு.
ரசம் சோறு போட்டாளா? இந்த மாதிரி என் புள்ள சொத்துலாம் அழிக்கிறாளுங்களே.
இவங்களை இப்படியே விடக்கூடாதும்மா, ஏதாவது ஒரு முடிவு கட்டணுமா?
கட்டண்டா அவளுங்களுக்கு.
நான் அப்பயே கேட்டேன், முன்னாடி ஒரு ரசம் போட்டேன், எதுவுமே இல்லை தான் வச்சிருந்தான். இப்போ பார்த்தா கறி மீன் உட்காந்து துணி கிடக்குறாங்க.
வீட்டில் ரொம்ப கஷ்டமாகுது, ஒரு 5000 கொடுப்பா, அதுக்கு தான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்ப்பா நான்.
அது இன்னாத்திக்கு அம்மா வந்துக்கிற ஃபோன் பண்ண வேண்டியதானே எனக்கு.
ஆ
சரி இருமா, காசு எடுத்துன்னு வரேன். ஆ? அம்மா,
என்னப்பா?
பர்ஸில் காசு வச்சு காசே காணுமா?
என்னடா காசு காணுமா? ஆட்டியா போட்டாளுங்களா?
அம்மா, இவங்களை என்னம்மா பண்ணுறது? தினமும் இதே தான் நடக்குது. முதல்ல மாமியார் வெளியே தத்தனமா இதெல்லாம் ஒழுங்கா வரும்னு நினைக்கிறேன். சரி, நீ வீட்டுக்கு போமா, நான் காலைல காசு எடுத்துன்னு வரேன்.
சரிடா, நாளைக்கு வீட்டுக்கு வா, இவளுக்கு ஒரு வழி பண்ணலாம்.
ஓ, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
இருடி, நாளைக்கு வந்து வந்து ஒரு வழி பண்ணுறாங்களா.
ஏம்மா, உங்க மாமியார் போதே.
ஆமா, எப்போ வந்துச்சுன்னு தெரியலையே.
அதான் என்ன சொல்லிட்டு போதே தெரியலம்மா உங்க வீட்டுக்காரர்கிட்ட.
சரி சாப்பிடு. நாளைக்கு போயிட்டு அந்த சாமியார்கிட்ட போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் நம்ம வசப்படி இது பண்ணிக்கலாம். நம்ம என்ன சொன்னாலும் கேட்கணும் இவங்க ரெண்டு பேரும். அந்த மாதிரி பண்ணி தரணும்.
காலையில குளிச்சு ரெடி ஆயிடுமா, போயிடலாம்.
சரிம்மா, எங்கள் மாமியார் என்ன கலகம் மஞ்சள் தெரியல, நான் போய் படுக்கிறேன்.
சரிம்மா, நீ போ, நான் கேட்டெல்லாம் பூட்டிட்டு வரேன்.
சரிம்மா, எல்லாமே வச்சிருமா.